ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு விட்டேன். என்னுடைய ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள மிகவும் மிகுந்த முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தே தீருவேன். உனக்கு எவ்வளவோ கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்த பொழுதும் கூட இந்த முருகன் உன்னை காப்பான், எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பான் என்று தானே உயிருக்கு உயிராக என் மீது பக்தியை செலுத்துகின்றாய், நேசித்து வருகின்றாய். நான் சொல்லும் வார்த்தைகளை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு உன் வாழ்வில் பின்பற்றி வருகின்றாய். மிக பெரிய அதிசயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க வேண்டுமானால் என்னுடைய நாமம் உனக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கும். என் மீது நீ காட்டுகின்ற வெளிப்படுத்துகின்ற பக்தியின் அளவு உன் நாவிலிருந்து வரக்கூடிய நாமத்தை பொறுத்தும் அமையும். எப்பொழுது எல்லாம் மனதிற்குள்ளும் வெளியிலும் முருகா முருகா என்று என் பேரை நீ அழைக்கின்றாய் என்பதில் என்னுடைய கவனமும் இருக்க செய்கின்றது. என் மீதான நீ வைத்திருக்கும் அந்த பக்தியின் வெளிப்பாடாக நான் அதை உணரவும் செய்கின்றேன். இன்றைய தினத்தில் உன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக மாற்றுவதற்காக நான் கூறப்போகும் இந்த மந்திரத்தை இன்று உன் நாவினால் நீ 9 முறை சொல்ல என்னுடைய செவியினால் அதை கேட்டு மகிழவும் உள்ளேன். எனக்காக இன்றைய தினத்தில் இதை 9 முறை மட்டும் சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயத்தை பார். நீ விரும்பிய அத்தனையும் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். அந்த ஒரு அற்புத மந்திரம் என்னுடன் சேர்ந்து நீயும் சொல்லிவா என் குழந்தையே. ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாஹா. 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 ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை மனதிற்குள் அப்படியே பதித்து வைத்து கொண்டு தினம்தோறும் சொல்லி வா. உன் வாழ்வில் மிகப்பெரிய பேரற்புதங்களும் அதிசயங்களும் உன்னுடைய வேண்டுதல்களும் உடனுக்குடன் நிறைவேறக்கூடிய அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவேன். உன்னுடைய நாவிலிருந்து வரக்கூடிய இந்த நாமமானது என்னுடைய மனதை குளிர்விக்கக்கூடியது, உன் வாழ்க்கையை மாற்றித்தரக்கூடியது, உன்னுடைய சக்தியின் வெளிப்பாட்டை அதிகப்படுத்தக்கூடியது. உன் மனதில் இருக்கக்கூடிய வேதனையும் உடலில் இருக்கக்கூடிய வேதனையும் அறவே குறைக்கக்கூடிய மந்திரம். உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய மந்திரம். உன்னுடைய கஷ்டத்திற்கும் வறுமைக்கும் முடிவை கட்டக்கூடிய மந்திரம். உன்னுடைய வாழ்க்கையில் தடையாய் இருந்தவைகளை எல்லாம் விலக்கி வைத்து தடையற்ற வாழ்வை கொடுக்கக்கூடிய மந்திரம் இது. இப்படி பலவிதமான நன்மைகளை அடுக்கி சொல்லிக்கொண்டே போகலாம். என் அன்பு குழந்தையே, இந்த ஒரு மந்திரம் உன் வாழ்க்கையை நல்லபடியாக திசை திருப்பக்கூடியது. தினம்தோறும் கூட சொல்லி உன் வாழ்விற்கான நன்மைகளை என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டே இரு. நல்லதே நடக்கும்.